எல்லோருக்கும் வணக்கம். நீண்ட பதிவுக்கு பின் கோடைக்காலம் குளிர்காலம் ஆனதாக ஒரு தோற்றத்தை இந்த இயற்கையை பார்க்கும்போது எனக்கு ஒரு பதிவு போட்டுடலாம் அப்படின்னு நினச்சி தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டை சுற்றி பாருங்களேன், இவ்வளோ அழகான ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு மரங்களும் காகங்களும் குருவிகளும் வெயில் காலம் தாக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டிருக்கும் இந்த கோடை மழை, அந்த வெப்பத்தை தணித்து இருக்கின்ற இந்த மழைக்கு நம்ம நன்றி சொல்லணும். மேகங்களை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இதை பார்த்தோன்னே தான் நான் மன மகிழ்ச்சியோடு இந்த விஷயங்களை வந்து பதிவிடலாம், காட்சிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். கருமேகங்கள்லாம் சூழ்ந்துக்கிட்டு இருக்குது பின்னாடி. தெரியுதா என்னன்னு தெரியல. வானத்தில் அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அதை காட்சிப்படுத்துறது தான் இந்த பதிவே. அற்புதங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் இப்படி ஒரு அழகான உயர்ந்த வானத்தில் மேகங்களும் சூழ்ந்து மழையாக பொழிகின்ற இந்த காட்சி தான் பார்ப்பதற்கு கண்கள் அவசியம். அதே போல மனதிற்குள் தோன்றுகின்ற ரசிப்புத்தன்மையும் மிக முக்கியம். செம அழகாக இருக்குல்ல? எவ்வளோ காகங்கள் பாருங்களேன், எவ்வளோ காகங்கள். உலகத்திலே ரொம்ப ஒழுக்கமான ஒரு பறவை என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுடைய காக்கா தான். அவ்வளோ அழகான ஒரு கருப்பாக இருந்தாலுமே மிக அழகான ஒரு பறவையாக இருக்கிறது காக்கா தான்.
இயற்கையோடு சேர்ந்திருந்தாலே மனசுக்கு ரொம்ப ரொம்ப நெகிழ்வாகவும் சந்தோஷமாக இருக்குது. யார் துணை இல்லாமல் இருந்தாலும் போதும், நம்ம இயற்கையோட துணை இருந்தாலே போதும், மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம பார்க்கும்போது, வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது மனசில் உள்ள கவலையெல்லாம் கரையுன்னு சொல்கிறாங்க, மேகம் போல். அதனால் எப்போவுமே நீங்கள் வந்து தலை குனிஞ்சு நடக்கிறத விட தலை நிமிர்ந்து வானத்தை பார்க்கும் பொழுது நம் மனசில் எண்ணங்கள் வந்து தூய்மையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எப்போவுமே நடக்கும் பொழுது கொஞ்ச நேரம் வானத்தையும் அண்ணாந்து பார்த்து மேகங்களையும் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பராக இருக்குல்ல? பார்த்து மகிழ கண்கள் எவ்வளோ கொடுப்பனை இருக்கும் அதுக்கு. எல்லா விதமான ரசிப்புத்தன்மைக்கும் முதன்மையான காரணமே இந்த கண் தான். அந்த கண் இல்லைன்னா நம்மளால் இந்த ஒரு அற்புதமான ஒரு காட்சியை நம்மளால் பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு மனிதனுடைய சிறப்பு. என்சான் உடம்புக்கு தலையே சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த தலையில் மிக முக்கியமானது நம்மளுடைய கண்கள். முகத்தில் அது இருக்கிற பட்சத்தில் நம்ம எல்லாத்தையும் பார்த்து ரசித்து மகிழ்ச்சியோடு இந்த உலகத்தை கண்டுகளிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கிறோம். வாழ்க்கை மிக அழகு. எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு நிம்மதியாக கடந்து போங்க. எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் தூக்கி சுமக்காதீங்க. அழகான கற்பனைகளை பேசுங்க, எழுதுங்க, மகிழ்ச்சியாக இருங்க. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்போம். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.